இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Selangor சுக்மாவில் சிலம்பம் நிலைநிறுத்த பரிந்துரை, பாப்பாராயுடு அறிவிப்பு. இந்திய சமூகத்தினருக்கும் தற்காப்பு கலை ஆர்வலர்களுக்கும் கலாச்சார ஆர்வலர்களுக்கும் தமிழர்களின் பாரம்பரிய தற்காப்பு கலையான சிலம்பத்தை சுக்மா போட்டியில் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு கூட்டத்தில் சமர்ப்பித்தேன் என்று ஆட்சிக்குழு உறுப்பினர் பாப்பாராயுடு தெரிவித்தார். சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு கூட்டத்தில் பலரின் கவலை, விவாதம் மற்றும் கோபத்தை ஏற்படுத்திய சிலம்ப விவகாரம் பிரச்சினையை நான் எழுப்பினேன். அதாவது மலேசிய விளையாட்டுப் போட்டி எனப்படும் சுக்மாவில் சிலம்பம் நிலைநிறுத்தப்பட வேண்டும். குறிப்பாக சிலாங்கூர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிலம்பம் விளையாட்டு இடம்பெற வேண்டும் என்பதே எனது நிலைப்பாடு. நான் முழு நம்பிக்கையுடன் வலியுறுத்தினேன். பழமை வாய்ந்த தமிழர்களின் பாரம்பரிய தற்காப்பு கலையாக விளங்கும் சிலம்பத்தை ஒருபோதும் ஒதுக்க முடியாது. இது ஒரு தற்காப்பு கலை மட்டுமல்ல, பல நூற்றாண்டுகளாக இந்த மண்ணில் வேரூன்றிய இந்திய சமூகத்தின் கண்ணியம், வரலாறு மற்றும் அடையாளத்தின் சின்னமாகும். ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சரவாக் சுக்மா போட்டியில் இளைஞர் மற்றும் விளையாட்டு அமைச்சர் ஹன்னாயோ இந்த விளையாட்டு பதக்க விளையாட்டாக பட்டியலிடப்படும் என்று கோரியதன் அடிப்படையில் எனது கோரிக்கையை ஆணித்தரமாக முன்வைத்தேன். சிலம்பம் என்பது நமது முன்னோர்களின் பாரம்பரியம். இது தைரியம், ஒழுக்கம், சுறுசுறுப்பு மற்றும் தோல்வியே தெரியாத போராட்ட மனப்பான்மையை கற்பிக்கிறது. இளைய தலைமுறையினருக்கு சிலம்பம் என்பது வெறும் உடல் பயிற்சி மட்டுமல்ல, இது குணநல கல்வி, மன உறுதி, பொறுமை மற்றும் ஒருவரின் சொந்த கலாச்சாரத்தின் மீதான மரியாதை ஆகியவற்றை உருவாக்குகிறது என்று எடுத்து கூறினேன். இந்த நவீன உலகில் சிலம்பம் நாட்டின் பாரம்பரியத்தை பாதுகாக்கும் கோட்டையாகும். சிலம்பம், முவா தாய் மற்றும் பெத்தாய் விளையாட்டுகள் தொடர்ந்து போட்டியிடப்படுவதையும் சுக்மா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிகழ்வுகளாக அங்கீகரிக்கப்படுவதையும் உறுதி செய்வதற்கான உறுதிப்பாட்டிற்கான சிலாங்கூர் மாநில மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரிக்கு எனது மிகுந்த பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சிலாங்கூர் மாநில விளையாட்டு பிரிவு ஆட்சிக்குழு உறுப்பினர் நப்ஜானுக்கும் இந்த தருணத்தில் நன்றி. சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழுவின் பரிந்துரை நடைமுறைக்கு கொண்டுவர டிஜிட்டல் துறை அமைச்சர் கோவிந்த் சிங் டியோ மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹன்னாயோ முயற்சி எடுப்பார்கள் என்று நம்புகிறேன். இரு தினங்களாக நீடித்த இந்த பிரச்சினைக்கு இப்போது முற்றுப்புள்ளி வைக்கப்படுவதாக சிலாங்கூர் மாநில மனித வளங்கள் மற்றும் வறுமை ஒழிப்பு ஆட்சிக்குழு உறுப்பினர் பந்திங் சட்டமன்ற உறுப்பினருமான அவர் சொன்னார்.
சுக்மா போட்டியில் சிலம்ப விளையாட்டுப் போட்டி இடம்பெறாது என்ற இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சரின் அறிவிப்பு இந்தியர்களை அவமதிப்பு செய்ததற்கு சமமாகும் என்று கோலலங்காட் சிலம்ப கழக தலைவர் வழக்குரைஞர் ரே ஸ்ரீதரன் தனது ஆதங்கத்தை தெரிவித்தார்.
வணக்கம். நீங்க பாத்தீங்கன்னா சமீபத்துல வந்த ஒரு அறிக்கை என்னன்னா, சுக்மா சம்பந்தப்பட்ட சுக்மாவோட ஏற்பாட்டு குழு என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, சிலம்பம் வந்து இந்த வருஷம் சிலாங்கூர் நடக்க போற சுக்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து இந்த வாட்டி வந்து சிலம்பம் வந்து இடம் பெறலன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியா இருந்துச்சு. ஸோ அப்போ நம்ம என்ன சொன்னா நம்மளோட கண்டனத்தை தெரிவிச்சிருந்தோம். இந்த மாதிரி வந்து சுக்மால வந்து கண்டிப்பா வந்து சிலம்பம் இருக்கணும். ஏன்னா போன வருஷம் ஆண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சரவாக்கில் நடந்த சுக்மால இருந்துச்சு. அதுக்கு முன்பு உள்ள கணக்கான ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ஆரம்பிச்சு திருங்கானூர் ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் சுக்மா வந்து வந்து சிலம்பம் இருந்துச்சு. ஆனா இந்த ஆண்டு சிலாங்கூர்ல, குறிப்பாக இந்தியர்கள் நாட்டிலே கூட உள்ள ஒரு மாநிலம் சிலாங்கூர். இந்த சிலாங்கூர்ல தான் ஆக கூட சிலம்ப மாணவர்கள் இருக்காங்க. இந்த மாநிலத்துல நடக்கக்கூட சுக்மால வந்து சிலம்பம் இடம் பெறலன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வந்ததுக்கு நம்ம கண்டனம் தெரிவிச்சிருந்தோம். அதுக்கு நம்மளோட அமைச்சர் அனாயோ வந்து பதில் கொடுத்திருந்தாங்க. இது வந்து ஏற்பாட்டாளர், சிலாங்கூர் ஏற்பாட்டாளர், சுக்மா ஏற்பாட்டாளரோட முடிவு, இது அவங்களோட முடிவுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கும் இன்னொரு கருத்து கொடுத்திருந்தாங்க. ஏன்னா சிலம்பம் வந்து காமன்வெல்ல இல்லை, சிலம்பம் வந்து சி கேப்ல இல்லை, சிலம்பம் வந்து ஒலிம்பிக்ல இல்லைன்னு சொல்லி அவங்க இதுக்கு வந்து பதில் கொடுத்திருந்தாங்க. அந்த காரணத்தினாலதான் சிலாங்கூர் சுக்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து அது தேர்த்து படலன்னு சொல்லிட்டு அடுத்த இந்த காரணம் வந்து ஏத்துக்க முடியாத ஒரு காரணம். இது இதே காரணமா இருந்திருந்தா இதே இவங்க தான் வந்து போன வாட்டி வந்து சுக்மால வந்து சிலம்பத்தையும் கபடியும் வந்து கூச்சிங்க வரும்போது இந்த சிலம்பம் கபடியும் வந்து ஒரு முக்கியமான ஒரு கலை, இது வந்து இந்தியர்கள் சம்மந்தப்பட்ட இந்த நாட்டுல வந்து இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸை வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க, பிசி கொடுத்துருந்தாங்க. இதே மினிஸ்டர் தான் இதை பத்தி பேசியிருந்தாங்க. ஆனா அதே மினிஸ்டர் இப்ப மாத்தி பேசுறாங்க. இன்னொரு விஷயம், நான் முக்கியமான விஷயம், இந்த சிலம்பம்ன்றது வந்து வெறும் வந்து இந்தியர்களுக்கு மட்டும் இல்லை. இந்த போல காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மற்ற மற்ற இனம் மலாய்க்காரங்களும் சரி, நீங்க சரவால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பூமி புத்திரா நிறைய பேரும் இதுல வந்து கற்றுக்கொண்டு இருக்காங்க. இந்த முடிவு வந்து கன்சிஸ்டன்ட் இல்லாம நிலைப்பாடு இல்லாத ஒரு முடிவு. போன ஆண்டு அந்த இந்த காரணத்தை கொடுக்கல, இந்த ஆண்டு இந்த காரணத்தை கொடுக்குறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஒலிம்பிக்ல தான் இருந்தா தான் மட்டும்தான், இல்ல சி கேம்ல தான் இருக்கணும்னா கொமன்வெல்ல தான் இருந்தாலும் மற்ற மற்ற ஸ்போர்ட்ஸ் நான் பேர் சொல்ல விரும்பல, எல்லா ஸ்போர்ட்ஸும் இந்த சுக்மால உள்ள ஸ்போர்ட்ஸ் எல்லாமேவா ஒலிம்பிக்ல இருக்கு, இந்த சுக்மால தேர்வு பண்ண எல்லா விதமா வந்து கொமன்வெல்ல இருக்கு, இல்ல சி கேப்ல இருக்கு இல்லையே. ஸோ அதான் ஏன் வந்து சிலம்பத்துக்கு மட்டும் நீங்க இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்கீங்க? ஏன் சிலம்பத்தை மட்டும் இந்தியர்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் நீங்க வேண்டாம் வெறுப்புக்கு இந்த மாதிரி முடிவு எடுக்கிறீங்க? ஸோ இதனால வந்து இந்த ஆனாயோ வந்து கண்டிப்பா இந்த சிலாங்கூர் மாநிலம் வந்து உங்களோட மாநிலம் தான், இந்த கரைஜான படுப்பாடுவன் கீழே தான் இருக்கு. இதோட எஸ்கோ வந்து நீங்க கண்டிப்பா நீங்க வந்து எஸ்கோட்ட பேசலாம். ஆனா ஐயோ மினிஸ்டர் அவர்கள் உங்களுக்கு அந்த பவர் இருக்கு, நீங்க மந்திரி, நீங்க கண்டிப்பா கூப்பிட்டு இந்த எஸ்கோ அவர்கள் சரி, இந்த பங்காஞ்சோர் ஏற்பாட்டு குழு, சுக்மாவோட ஏற்பாட்டு குழு பேசி மீண்டும் பரிசீல் பண்ணி இந்த சு சிலம்பத்தை வந்து கண்டிப்பா வந்து இந்த ஆண்டு கொண்டு வரணும். இதுல நீங்க பாத்தீங்கன்னா இரண்டுல இருந்து மூன்று ஆண்டுகால பிள்ளைங்க ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்காங்க இந்த சிலம்பத்துக்காக. அவங்களோட உழைப்பு, அவங்களோட உழைப்பை போட்டு அவங்களோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி ஒரு இந்த சுக்மால எப்படின்னா பார்ட்டிசிபேட் பண்ணி சொல்லிட்டு நிறைய இளைஞர்கள், இந்திய இளைஞர்கள் குறிப்பாக நிறைய பேர் இதுல வந்து எஃபர்ட்டை போட்டாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல போறோம்? இன்னைக்கு அவங்க போட்ட எஃபர்ட்டுக்கு இவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறோம்? சரி, ஒலிம்பிக்ல இல்ல, காமன்வெல்த்ல இல்ல, சி கேம்ல இல்ல, சிலாங்கூர் மாநிலம் இந்த சுக்மால கொடுத்து இந்த அங்கீகாரம் கொடுக்கணும். நம்ம தானே அங்கீகாரம் பண்ணணும். அப்படித்தானே சுக்மா முடிஞ்சு தானே சி கேம் போவோம், சி கேம் முடிஞ்சு தானே காமன்வெல்த், காமன்வெல்த் முடிஞ்சு தான் ஒலிம்பிக் போவோம். அங்க இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க எங்க கொடுக்காது இந்த வளர சுக்கரை எப்படி நம்ம வளர்க்குறது? இதுல வந்து நான் என்ன கேட்டுக்கொள்றேன்னா, கண்டிப்பாக அமைச்சர் அவர்களும் மற்றும் சரி எஸ்கோவா துவான் மொஹமட் நஜ்மான் அவர்களும் கண்டிப்பா அவங்களை இதில் பரிசீலனை பண்ணி இதை நாங்கள் கண்டிப்பா நாங்கள் ஒரு பெரிய ஒரு ஒரு சந்திப்பு நடத்த இருக்கின்றோம். பெரிய ஈவன் கோலலாங்கல்ல நாங்கள் வந்து ஒரு பெரிய கெதரிங் போட்டு எங்களோட கண்டனம் தெரிவிச்சிருக்கோம். எங்களோட மாணவர்கள் ரொம்ப பேர் நேத்துல நீங்க பாத்தீங்கன்னா சில மாணவர்கள் ரொம்ப கவலைக்கான சுச்சுவேஷன்ல இருக்காங்க. இந்த சுக்மா நம்பி நிறைய விஷயத்தை இழந்திருக்காங்க, நிறைய டைம் இழந்திருக்காங்க. ஸோ அதனால வந்து கண்டிப்பா இந்த அரசாங்கம் இதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு எடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சுங்கைபோலோ தேவி ஸ்ரீ ராஜமாரியம்மன் ஆலய இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வருடாந்திர திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. சுங்கைபோலோ வட்டாரத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் தேவி ஸ்ரீ ராஜமாரியம்மன் ஆலயத்தின் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வருடாந்திர திருவிழா இன்று மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. சுங்கைபோலோ தேவி ஸ்ரீ ராஜமாரியம்மன் ஆலய தலைவர் டத்தோ மூர்த்தி, செயலாளர் பாலன், செயலவை உறுப்பினர் ரவி உட்பட இளைஞர் படையினர் ஆலய திருவிழாவை வெற்றிகரமாக நடத்தினர். நேற்று சனிக்கிழமை இரவு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ எம் சரவணன் கலந்து சிறப்பித்தார். இன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஆலய திருவிழாவில் மஇகா முன்னாள் தேசிய உதவி தலைவர் தான் ஸ்ரீ வீரசிங்கம், சிலாங்கூர் மாநில முன்னாள் காவல்துறை துணைத் தலைவர் டத்தோ சசிகலா, சிலாங்கூர் மாநில காவல்துறை தலைவர் ஏசிபி துவான் சோமு, செலாயாங் பசார் பூரோங் இந்திய காய்கறிகள் விற்பனை சங்கத்தின் தலைவர் டாக்டர் மணிசெல்வன் உட்பட பலரும் கலந்து சிறப்பித்தனர். காலையில் சிறப்பு பூஜைகளுக்கு பின்னர் பக்தர்கள் பால்குடங்கள் ஏந்தி அம்மனுக்கு காணிக்கை செலுத்தினர். பிற்பகல் பனிரெண்டு முப்பது மணிக்கு மேல் நடைபெற்ற மகேஸ்வர பூஜையை தொடர்ந்து பக்தர்களுக்கு சுவையான அன்னதானம் பரிமாறப்பட்டது. சிறப்பு வருகை புரிந்த முக்கிய பிரமுகர்களுக்கு ஆலய தலைவர் டத்தோ மூர்த்தி, செயலாளர் பாலன் ஆகியோர் பொன்னாடை போர்த்தி மாலைகள் அணிவித்து சிறப்பு செய்தனர். கடந்த காலங்களைப் போல் இவ்வாண்டும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டது பெரும் மகிழ்ச்சியை அளிக்கிறது என்றார் அவர்.
வணக்கம், என் பேர் தனபால் கிருஷ்ணன்.
தேவி ஸ்ரீ ராஜமாரியம்மன் பண்டாபுர சுங்கைபுரம் ஆலயத்தில் செயலாளர். இந்த வருடம் ஆடி திருவிழா இருபத்தாம் இருபத்தொம்போதாவது ஆண்டு நம்ம ஆலயத்தில் சிறப்பாக நடந்துருக்கு. ஒன்றாந்தேதி எட்டாம் மாதம் கொடி வீட்டு விழா நடந்துச்சு. அதுக்கு பிற்பாடு பத்து நாள் உபயம். இன்னைக்கு பத்து ஆகஸ்ட் இருபது இருபத்தஞ்சி நம்ம ஆலய ஆடி திருவிழா சிறப்பாக நடந்திருக்கு. ஏறக்குறை ஒரு ஆயிரத்தி ஐநூறு பக்தர்கள் வந்து கலந்துருக்காங்க. இதில் கலந்துக்கிட்ட விஐபிங்க வந்து நேற்று ஒம்போதாம் தேதி டத்தோ ஸ்ரீ சரவணன் வந்தார், டத்தோ ஏகே வந்தார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முன்னால் குத்தோ போலீஸ் திம்மலம் குத்தோ போலீஸ் ஸ்லாங்கம் டத்தோ சசிகலா வந்திருக்காங்க. அவர் சோமு வந்திருக்காரு. இந்த பிரமுகர் தான் இன்றைக்கி விஐபி வந்திருந்தாங்க. அதே மாதிரி ரெண்டு ஸ்லாங்கோர்லேருந்து ரெண்டு கவுன்சிலர், ஸ்லாங் கவுன்சிலர் துவான் அன்மணி ஆண்டியும் துவான் அங்கொச்சானும் இன்றைக்கி வந்து கலந்துக்கிட்டு சிறப்பாக இருந்துச்சு நம்மளோட திருவிழா இன்னைக்கு. வருஷம் வருஷம் நம்ம ஆலயத்தில் வந்து அன்னதானம் யார் போடுறாங்கன்னா பண்டாபர் சுங்கபுலோ இளைஞருங்க. அவங்க வருஷம் வருஷம் சிறப்பாக நம்மளுக்கு ஒத்துழைப்பு இருந்து இந்த ஆலயத்துக்கு ரொம்ப நம்மளுக்கு ஒத்துழைப்பாக இருக்காங்க, ஆறுதல் கொடுக்குறாங்க. வர வேண்டிய விஷயம். ஏன்னா இளைஞர் இல்லாமல் நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. பண்டாபுரம் சுங்கபுலோ அவங்களுக்காக ஒரு சிறப்பான நன்றியை தெரிவிக்கிறேன்.
சீர் அழைக்கப்படும். ஆலய சீர் கொண்டு வந்தவர்கள் ஆலயத்திற்கு முன்னே நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆலய சீர் கொண்டு வந்தவர்கள் ஆலயத்திற்கு முன் நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேடம் தயவு கூர்ந்து முன்னே செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேடம் முன்னே செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.